மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாத பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றி ஒவ்வொரு நாளும் கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு 42வது பாடலினுடைய சிறப்பினை பற்றி பார்க்க உள்ளோம். குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவு அற்று உலகோடுரை சிந்தையும் மற்று அறிவு அற்று அறியாமையும் மற்றதுவே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவு அற்று உலகோடுரை சிந்தையும் மற்று அறிவு அற்று அறியாமையும் அற்றதுவே என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். முருகா, நான் உன்னையே நினைத்து முருகனுடைய அருளையே நினைத்து தியானத்திலே இருந்து கொண்டிருந்த பொழுது முருகனுடைய தனிப்பெரும் கருணையினாலே எனக்கு அந்த அனுபூதி நிலை கிடைத்தது. அந்த அனுபூதி நிலை கிடைத்த உடனே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த பாசபந்தங்கள் எல்லாம் அறுத்து எந்த சிந்தனையும் இல்லாமல், உலகத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த சிந்தனை ஏதுமில்லாமல் அந்த உன்னத நிலையை நான் அடைந்து விட்டேன் என்று சொல்வது போல இந்த பாடலை பாடியிருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லா சிந்தனைகளும் என்னை விட்டு அறுத்து விட்டது, அற்றுவிட்டது என்று சொல்வது போல பாடியிருக்கிறார்கள். அருணகிரிநாத பெருமான் தனக்கு கிடைத்த அந்த அனுபூதி நிலையை இந்த பாடலில் நமக்கு மிக அருமையாக எடுத்துரைத்திருக்கிறார். அந்த அனுபூதி நிலை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் குறியை குறியாது குறித்தறியும் நெறியை, நாம் எந்த நிலையை அடைய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த நிலையே நினைத்து வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் இறைநிலையே நினைத்து தியானத்தில் இருந்தால் அந்த இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். குறியை குறியாது, அந்த குறியை எதை அடைய வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தோடு நாம் வாழ வேண்டும். அப்பேற்பட்ட அந்த எண்ணத்தோடு வாழ்ந்ததனால் அருணகிரிநாத பெருமானுக்கு அந்த உன்னத அனுபூதி நிலை கிடைத்திருக்கிறது. அதை இந்த பாடலிலே நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் சாதாரண மனிதனாக வாழக்கூடிய நாம் அந்த உன்னத நிலையை, அந்த ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்கிற அந்த ஒருங்கிணைந்த மனதோடு நாம் செயல்பட்டு விட முடியுமா அவ்வளவு எளிதிலே? அது மிகவும் கடினம். அந்த மனதிலே நாம் செயல்பட வேண்டும். குறியை குறியாது நினைத்து என்று சொன்னால் அந்த எண்ணத்தோடு அந்த நிலையை அடைய வேண்டும் என்கிற அந்த நேரான ஒரு எண்ணத்தோடு சமமான சமநிலையோடு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்ந்தோம் என்று சொன்னால் உன்னத ஞான நிலையை நாம் அடைய முடியும் என்பது இந்த பாடலின் மூலமாக நமக்கு தெரிகிறது. ஒரு எடுத்துக்காட்டிற்காக துரோணர் தன்னுடைய குருகுலத்திலே அம்பை ஏதுவதற்காக அந்த வில் பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார் அல்லவா? ஒரு கிளி போல ஒரு பொம்மையை வைத்து இந்த கிளியை நீ குறிபார்த்து அடிக்க வேண்டும் என்று சொல்லி துரியோதனிடத்திலே அந்த வில்லை கொடுத்து, இப்பொழுது அந்த கிளியினுடைய பதுமையை நீ குறிபார்த்து அடி என்று சொல்கிறார். உடனே துரியோதனன் அந்த வில்லை தன்னுடைய கரங்களிலே ஏந்தி அந்த பதுமையை பார்த்து அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறான். உடனே துரோணர் கேட்கிறார், துரியோதனா, உனக்கு கிளி தெரிகிறதா? தெரிகிறது குருவே என்று சொல்கிறான். அருகிலே இருக்கக்கூடிய மரம் தெரிகிறதா? தெரிகிறது குருவே. ஓஹோ, உன் அருகிலே நான் நிற்கிறேனே, நான் உனக்கு தெரிகிறனா? தெரிகிறீர்கள் குருவே என்று சொல்கிறான். இப்படி எல்லா விஷயமும் தெரிந்தால் நீ எப்படி அந்த கிளியை அடிப்பாய்? வில்லை கீழே வை என்று அந்த துரியோதனிடத்திலே அந்த துரோணர் சொல்கிறார், குருநாதர் சொல்கிறார். உடனே துரியோதனன் என்ன செய்வது என்று தெரியாமல் வில்லை கீழே வைக்கிறான். உடனே அர்ஜுனனை அழைக்கிறார். அர்ஜுனா, நீ அந்த பதுமையை நோக்கி அந்த வில்லை விடு, அம்பை விடு என்று சொல்கிறார். உடனே அர்ஜுனன் வில்லை ஏந்தி அந்த பதுமையை அடிப்பதற்காக அந்த அம்பை ஏந்தி கொண்டு வில்லை கையிலே எடுத்து அம்பை எய்வதற்காக பார்த்து கொண்டிருக்கிறான். உடனே அர்ஜுனனிடத்திலே கேட்கிறார், அர்ஜுனா, உனக்கு அருகிலே இருக்கக்கூடிய மரங்கள் தெரிகிறதா? தெரியவில்லை குருநாதா. நான் தெரிகிறனா? தெரியவில்லை. அருகிலே இருக்கக்கூடிய இந்த மாணவர்களுடைய படைகள் எல்லாம் உனக்கு தெரிகிறதா? இல்லை குருநாதா, தெரியவில்லை. அந்த பதுமை தெரிகிறதா? குருநாதா, பதுமை எனக்கு தெரிகிறது. சரி, இப்பொழுது உனக்கு என்ன தெரிகிறது? அந்த பதுமையினுடைய கழுத்து தெரிகிறது குருநாதா. கழுத்து தெரிகிறதா? சரி, இப்பொழுது உன்னுடைய கண்களிலே எது தெரிகிறது? குருநாதா, எனக்கு அந்த பதுமையினுடைய தலை மட்டுமே தெரிகிறது என்று சொன்னான். வேறு எதுவும் தெரியவில்லையா? இல்லை, எனக்கு எதுவும் தெரியவில்லை, அந்த பதுமையினுடைய தலையே தெரிகிறது என்று சொன்னான். உடனே துரோணர் சொன்னார், விடுவில்லை என்று சொன்னார். உடனே அந்த அம்பை விடுத்தவுடனே அந்த பதுமையினுடைய தலை கழன்று கீழே விழுந்தது. உடனே துரோணர் அந்த இடத்திலே சொல்கிறார், பார்த்தீர்களா, எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த குறி மட்டுமே உங்களுடைய மனதிலே இருந்தால் மட்டுமே அந்த நிலையை அடைய முடியும். அர்ஜுனனுக்கு இங்கே இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தால் அந்த பதுமையினுடைய கழுத்தை குறிபார்த்து அடித்திருக்க முடியாது. ஆனால் துரியோதனன் நான் தெரிகிறேன், மரம் தெரிகிறது என்று தன்னுடைய எண்ணங்களை வேறு திசையிலே செலுத்தி கொண்டிருந்தான். ஆகையினாலே அந்த கிளியை அவனால் அடிக்க முடியாது. எண்ணம் மனது ஒருநிலைப்பட்டால் வாழ்க்கையிலே நிச்சயம் நாம் எதை நினைக்கிறோமோ அதை சாதிக்க முடியும் என்பது இந்த கதையின் மூலமாக நமக்கு தெரிகிறது. ஆகையினாலே நாமும் அந்த இறைநிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் அல்ல. ஏதோ தியானம் செய்தவுடனே அந்த நிலை நமக்கு கிடைத்து விடுமா என்று கேட்டால் இல்லை. தியானம் செய்பவர்களெல்லாம் ஞானிகளாக மகான்களாக மாறிவிட முடியும் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த உலகத்திலே அனைவருமே ஞானிகளாக இருக்க முடியும். ஆனால் எல்லாரும் அந்த நிலையை அடைய முடியாது. எந்த நிலையை அடைய வேண்டுமோ அந்த குறியை நினைத்து நாம் செயல்பட வேண்டும் என்பது இந்த பாடலிலே மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே முருகப்பெருமானை நினைத்து அவனையே நினைத்து அருணகிரிநாத பெருமான் இருந்த காரணத்தினாலே அவருக்கு அந்த அனுபூதி நிலை கிடைத்தது. ஆகவே நாமும் முருகனுடைய அந்த பாதத்தை மட்டுமே குறியாக நினைத்து எந்த வழியிலும் திசை திரும்பாத நம்முடைய வாழ்க்கையை பக்தியிலே செலுத்தினோம் என்று சொன்னால் நாமும் அந்த ஞான நிலையை அடையலாம் என்று இந்த பாடலிலே மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த பாடலை பாராயணம் செய்து முருகனுடைய அந்த தனிப்பெரும் கருணையை பெறுவோம். நன்றி, வணக்கம்.